எல்லாம் வல்ல இறையருள் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். நம்ம ஒவ்வொரு பகுதியில் ஜாதகத்தை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டே வரோம். இந்த பகுதியில் நம்ம என்ன பண்ணலாம்னா, எந்த ஜாதகத்தில் எந்த கிரகங்களோட சேர்க்கை அமைப்புங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். இந்த ஜாதகத்தை நம்ம என்ன எடுக்க போறோம்னா, தனுசு லக்கணம் எடுக்க போகிறோம். 5ஆம் இடத்துல குருவும் சனியும் சேர்ந்து இருந்தால் என்ன மாதிரியான மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் வரும், அதை எப்படி அணுகலாங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏஎல்பி லக்னம் வந்து தனுசு வீடு, தனுசு அவரோட லக்னம் இருக்கு இல்லையா, அது 5ஆம் இடத்துல மேஷம் இருக்காங்க. மேஷத்தோட வீட்டில் தான் குருவும் சனியும் இருக்காங்க. இந்த 5ஆம் இடம்ங்கிறது எதை சார்ந்து இருக்குன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானம், காதல், குழந்தைகள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து 5ஆம் இடம் தான். இப்போ இந்த குரு கேது கேது சம்டைம்ஸ் வந்து எந்த இடத்துல இருக்குது பார்த்தும் நம்ம இதுக்கான செயல்படணும். இப்போ குருவும் சனியும் தான் சேர்ந்துருக்கு. அப்போ என்ன பண்ணுறது, குருவோட ஆதிக்கம் வந்து எப்படி இருக்கும்னா, காரகத்துவம், அதிகப்படியான வளர்ச்சி, அப்போ ஒபிசிட்டி ஆகிறதுக்கு எல்லாம் ரொம்ப வாய்ப்பு உண்டு. அதை நம்ம வந்து கவனமாக பார்த்துக்க வேண்டிய விஷயம். இன்னொன்று வந்து சனி வந்து வாதத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளை உண்டாக்கும். அப்போ அது ரிலேட்டடாக உணவுகள் என்னன்னு பார்த்து நம்ம என்ன பண்ணணும், அதை எடுக்காமல் இருக்கணும். இப்போ குரு இருக்குது பார்த்தீங்களா, குரு வந்து என்ன பண்ணும்னா டைஜஷன் வந்து பாதிக்கும். ஏன்னா கல்லீரல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் குருவோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ கல்லீரல் வந்து பாதிச்சுன்னா உடம்புல என்ன நடக்கும், நம்ம சாப்பிடும் போது கொஞ்சம் தான் சாப்பிட்டு இருப்போம், அதுவே நமக்கு போதும், அந்த ஒரு விஷயங்கள் மைண்ட் லெவலில் வந்துடும். அப்போது அதே போல் டைஜஷன் வந்து அஃபெக்ட் ஆகும். சில பேர் புளிச்ச ஏப்பம் வரும், சில பேருக்கு சரியாக பசி எடுக்காது, நைட்டு வந்து டீப் ஸ்லீப் போகாது, கோவப்படுவாங்க, எப்போவுமே வந்து இரிட்டேஷனாக இருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிவர் வந்து பலவீனமானாதான். அப்போ குருவோட தொடர்பு லிவருக்கு இருக்கிறதால அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா நம்ம வந்து இந்த ஆஸ்ட்ராலஜி வச்சு நம்ம அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சனி வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதால என்ன ஆகுனா, வாயுக்கள் உண்டாக்கக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக நம்ம சாப்பிடக்கூடாது. அதான் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பச்சை பயிறு, இது மாதிரி உணவுகள் எடுக்காமல் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த குருவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதால எந்த துறையில் அவங்க வந்து அதிகமாக கவனம் செலுத்துவாங்கன்னா, மருத்துவத்துறை, சட்டம் சார்ந்த விஷயங்கள், கல்வியில் எந்த துறை, இது மாதிரியான விஷயங்களை அவங்க சிறந்து வருவாங்க. ஏன்னா வந்து இந்த குரு வந்து என்ன பண்ணும்னா நல்ல ஒழுக்கத்தை வந்து போதிக்கும். சனி என்ன பண்ணுமா, கட்டுப்பாடை வந்து கொண்டு வரும். அப்போது இவங்க வந்து இயல்பாகவே ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப நாட்டமாக இருப்பாங்க. ஆன்மீகத்தில் நல்லா பயிற்சி எடுத்து நல்ல ஒரு மிக உயர்ந்த நிலைக்கு போவாங்க. ஏன்னா கட்டுப்பாடு தான் ஆன்மீகத்துக்கு அடிப்படை. அப்போ 5ஆம் இடத்துல மனம் சார்ந்த பாவகம் தான். மனம் இயல்பாகவே ஒரு கட்டுப்பாடோடு இருந்து குருவோட வழிகாட்டுதல் அவங்களுக்கு கிடைச்சதுன்னா மிக உயர்ந்த நிலையில் ஆன்மீகத்தை அவங்க இந்த கிரக சேர்க்கை அமைப்பு இருக்கிறவங்க அடைவது நிச்சயமாகவே வாய்ப்புகள் உண்டு.
ஏன்னா 5ல் அந்த குருவும் சனியும் சேர்றதால நம்ம உடல் ரீதியாக பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக நம்ம ஆசனங்கள் முத்திரைகள் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கான ஆசனங்கள் என்னன்னா மனதை வந்து தெளிவாக்கவும். ஏன்னா வந்து குரு சில டைம் வந்து என்ன பண்ணும்னா நமக்கு நல்ல ஒரு வழியை காட்டும். ஆனால் மனசு வந்து அந்த வழியை வந்து பின்பற்றாமல் போராடும். இதுவே வந்து மிகப்பெரிய மன போராட்டம் தான். அப்போ அதுக்கு வந்து அதை கடந்து வருவதற்கு இந்த யோகா வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதுக்கு வந்து பக்த கோணாசனம் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த 5ஆம் பாவம்ங்கிறது வயிறு சார்ந்த பிரச்சனைகள். ஸோ செரிமானத்தை வராமல் பார்த்துக்கிறதுக்கான யோகாசனங்கள், வஜ்ராசனம் இருக்குது, தனுராசனம் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு லக்னத்துக்கு ரொம்ப சிறப்பான ஆசனமும் தனுராசனம் தான். ஏன்னா பேர்லேயே பார்த்தீங்கன்னா தனுசு இருக்குது. அப்போ தனுராசனம் வந்து தனுசு லக்னம் இருக்கிறவங்க தொடர்ந்து பண்ணாவே அவங்களுக்கு ஏதாவது வரக்கூடிய பிரச்சனைகள் இதனால் தீரும். அப்போ தகுந்த யோகா ஆசிரியரோட மேற்பார்வையோடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா ஒரு விஷயமா இருக்கும். முத்திரைகள் பார்த்தோம்னா என்ன முத்திரைகள் இதுக்கான பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்னா நம்ம வந்து பிராண முத்திரை பண்ணலாம். 5ஆம் இடத்துல குருவும் சனியும் இருக்கிறதால முத்திரைகள் வந்து பிராண முத்திரையோட இன்னொரு சிறப்பான முத்திரை அபான முத்திரை. அது வந்து இதோட பாதிப்பை வந்து சமநிலைப்படுத்தும். அபான முத்திரை இப்படி தான் பண்ணணும். இதுதான் வந்து அதற்கான செயல்முறை விளக்கம். அபான முத்திரை இந்த மாதிரி பொசிஷன் வச்சுட்டு 20 நிமிஷம் இருக்கலாம். பிராண முத்திரை வந்து இதுதான் பொசிஷன், இதுதான் பிராண முத்திரை. இந்த பிராண முத்திரை 20 நிமிஷம் இருக்கலாம். காலையில் பிராண முத்திரை பண்ணலாம், மாலை வந்து அபான முத்திரை பண்ணலாம். ஏன்னா இந்த 5ஆம் இடம்ங்கிறது குழந்தை ஸ்தானம். அப்போ இந்த குருவும் சனியும் இருக்கிறதால குழந்தை பேரு பெறுவதற்கு தாமதமான ஒரு கிரக அமைப்பும் இதுதான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி மருத்துவ வசதியும் நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. சில பேர் வந்து இன்னைக்கு கன்சீவ் ஆகிடுவாங்க, இல்லை கொஞ்ச நாள் ஆகிடும், தள்ளி போட்டுக்கிட்டே போவாங்க. ஆனால் கரெக்டான இந்த நேரத்தில் கரெக்டான அந்த மருத்துவ ஆலோசனை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இந்த மருத்துவமும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அமைப்பில் நம்ம உணவுகள், ஆசனங்கள், முத்திரைகள் எடுத்துக்கிட்டே இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குருவும் சனியும் சேரும்போது எந்த விஷயங்கள் உடம்புல பாதிக்கணும், லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் பாதிக்கும், எண்டோக்ரைன் சிஸ்டம் பாதிக்கும், அதே போல் ஹார்மோன் இம்பேலன்ஸாக மாறும். அதே போல் உடம்புல வேறு என்ன பிரச்சனைகள் வரும்னா ஃபேட்டி லிவர் வரும். ஏன்னா குரு வந்து செரிமான பிரச்சனையை கொண்டு வராள்னு, அப்போ ஃபேட்டி லிவரு, கொலஸ்ட்ராலு, ஒபிசிட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்ம கொண்டு வருவார். அப்போது அதுக்கேற்ற மாதிரி ஆயில் ஐட்டம்ஸ் வந்து எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஃப்ரைடு ஐட்டம்ஸு, டீப் ஃப்ரை பண்ணது, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸு இது எல்லாமே எடுக்கக்கூடாது. மைதா ப்ராடக்ட்ஸு இது எல்லாமே எடுக்காமல் இருந்தால் ஒபிசிட்டி வராமல் இருக்கும். அப்போ அதுக்கேற்ற நடைபயிற்சி, வாக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த குருவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதால. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த ஜாதகத்தை ரெஃபர் பண்ணி நீங்கள் மருத்துவ ரீதியாக நீங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டிங்கன்னா அது சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரவே வராது. நன்றி, வணக்கம்.